வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்க நிலம் தேனி மாவட்டம் காமாட்சிபுரம் அருகே ரெண்டு ஏக்கர் இருபது சென்ட் தரிசு நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலம் காமாட்சிபுரத்துலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் கிழக்கு பக்கமாக அமைஞ்சிருக்கு. இந்த நிலம் தார் ரோட்டு முகப்பிலே அமைஞ்சிருக்கு. இது செம்மண் தரிசு நிலம். இந்த நிலத்துக்கு பக்கத்தில் வாழை, வெங்காயம்லாம் விவசாயம் பண்ணியிருக்காங்க. இந்த நிலத்துல போர் போட்டால் முந்நூறு அடியிலே தண்ணி கிடைக்கும். இந்த நிலம் ஒரு நல்ல விவசாய நிலம்தான். இந்த நிலத்துக்கு விலை ஏக்கர் பதினேழு லட்சம். இந்த நிலம் தேவைப்படுறவங்க கீழே உள்ள தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. A R R Promoters, கடமலைக்காரன், தேனி மாவட்டம். வணக்கம் நண்பர்களே.